ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட வந்து ஓவுலேஷன் டைமில் டெய்லியுமே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. டெய்லியுமே ஓவுலேஷன் டைமில் உங்களால் முடிஞ்சால் இருங்க, ஆனால் அது கட்டாயம் கிடையாது. எதுக்காகனா நம்ம சான்ஸ் வந்து எப்போ ஓவுலேஷன் தெரியாது. இது நம்ம ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணால் அவங்களே கருமுட்டை எப்போ எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைன்த்து டென்த் டேலேருந்து வந்து செக் பண்ணுவாங்க. ஃபோர்டீன்த்து ஃபிஃப்டீன்த் டே அது வெடிக்கிற வரைக்கும் செக் பண்ணுவாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி டைமில் நமக்கு அன்றைக்கி மட்டும் இருந்தால் கூட போதும், செட் ஆகிடும். ஆனால் நமக்கு தெரியாதப்ப உங்களால் முடிஞ்ச அளவுக்கு டுவெல்த் டேலேருந்து, இங்கே ரெகுலர் பீரியட்ஸ் உள்ளவங்களுக்கு டுவெல்த் டேலேருந்து டுவெண்ட்டியத் எயிட்டீன்த்து டுவெண்ட்டியத் வரைக்குமே வந்து கண்டிப்பாக ஒன் டே விட்டு ஒன் டே அதாவது இருங்க. அது வந்து மார்னிங் தான் இருக்கணுமா, டே நைட்டில் இருக்கணுமா, மார்னிங் இருக்கணுமா, இல்லை எப்போ அது உங்கள் இஷ்டம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ உங்களோட வேலை இதை பொறுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு பண்ணுங்கள், அவ்வளோதான். மற்றபடி இப்போ இந்த டைமுக்கு தான் இருக்கணும், இந்த டைமில் இருந்தால் தான் செட் ஆகும். சில பேர்லாம் சொன்னாங்க மார்னிங் இருங்க, ஏர்லி மார்னிங்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏர்லி மார்னிங் இருந்தப்போலாம் எனக்கு செட்டே ஆகலை. ஸோ வந்து நாங்கள் எப்போதும் போல் ஈவினிங் இருந்துட்டு, சாரி நாங்கள் எப்போதும் போல் நைட்டு இருந்துட்டு, அதுவும் நான் போய் உடனே உடனே வாஷ் பண்ணிவிடுவேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸு, ஒரு ஹாஃப் அன் ஹவர். ஸ்டார்டிங்லலாம் வந்து நான் நைட் ஃபுல்லாக படுத்துருக்கிறது அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் போக போக வந்து நான் படுக்கவும் முடில. ஸோ நான் போய் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே வாஷ் பண்ணிட்டு வந்துடுவேன். ஸோ அப்போயே நான் வந்து டிஷ்யூ வச்சு துடைச்சிருவேன். என் ஹஸ்பண்ட் வந்து திட்டுவாங்க, நீ வந்து நீ தான் துடைச்ச, அதனால தான் நமக்கு லேட் ஆகுது, நமக்கு லேட் ஆகுது பேபி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் ரீசன் கிடையாது. அது வந்து கருமுட்டை கரெக்டாக குவாலிட்டியாக இருந்தாலும், ஸ்பெர்ம் குவாலிட்டியாக இருந்தாலுமே அது பே ரீச் ஆகி நமக்கு பேபி செட் ஆகிடும். ஸோ நீங்கள் அதை ஒரி பண்ணிக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒன் டே விட்டு ஒன் டேவாவது உங்களுக்கு எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் இருங்க. அதுக்கு அப்புறம் இன்னொரு டவுட் வந்து இருக்கும், நம்ம வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து அந்த ஃபீலிங் இருக்கணுமா அப்படின்னா, கேர்ள்ஸ்க்கு எந்த ஃபீலிங்குமே இருந்ததில்லை, எனக்கு இருந்ததில்லை. ஸோ அது இருந்தால் தான் செட் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது. செட்டே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்போது இந்த டைம் இருந்தால் மட்டும் என்ன, அதுவும் நம்ம வேலைலாம் முடிச்சுட்டு வீட்டு வேலை ஆஃபீஸ் ஒர்க்கு இருக்கிறவங்க அந்த இதில் வந்து நமக்கு இது ஒரு பெருசாக அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ கேர்ள்ஸுக்கு எப்போதுமே அந்த இது ஃபீலிங்ஸ் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரில, எனக்கு அந்தளவுக்கு இருந்ததில்லை. ஸோ இது வந்து இதனால பேபி செட் ஆகும்னு நினை ஆகலை அப்படின்னு நீங்கள் எதுவும் திங்க் பண்ணாதீங்க. அது ரீசன் கிடையாது. குவாலிட்டியாக எக்கு குவாலிட்டியும் ஸ்பெர்ம் குவாலிட்டியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து இதுவாகிடும். ஆனால் தள்ளி போகிறது நம்ம ஒவ்வொருத்தவங்க இப்போ இருக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ், நம்ம எடுக்கிற ஹேபிட்ஸு, வாக்கிங் பண்ணாமல் இருக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறனால லேட் ஆகும். அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. நமக்கு ஒரு வேளை குழந்தையே செட் ஆகாதோன்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாருக்குமே குழந்தை கண்டிப்பாக செட் ஆகும்.